கிறிஸ்தவ உறவுகளுக்கு வணக்கம். இன்று நாம் சிந்திக்கக்கூடிய குறிப்பு என்னவென்றால், யாராவது ஒருத்தர் நம்மளை பற்றி தவறாக சொன்னால் நம்ம ரொம்ப சங்கடத்துக்குள்ளாகிறோம். பல்வேறு பிரச்சனைகள், உளவியல் பிரச்சனைகள்லாம் நமக்குள்ளே ஏற்படுது. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒருத்தர் தவறாக பேசும்போது நம்மளுடைய உணர்வுகள் ரொம்ப பொங்கி அதனால் உடல் உபாதைகள் எல்லாம் ஏற்படுது. இதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்முடைய ஒரு நபரை பார்க்கும்போதே தெரியும் இவர் நம்ம மேலே அவதூறு சொல்கிறவரா இல்லையா அப்படிங்கிறது. ஒருவேளை அப்படிப்பட்ட நபர்களை நம்ம சந்திக்கும்போது இந்த அவதூறை அல்லது நம்ம மேலே உள்ள குற்றச்சாட்டை எது சொல்வதற்கு முன்பாக நம்ம அதை எதிர்கொள்வதற்கு தயாராகணும். நம்ம ஒரு வேளை நிறையா வசை சொல்லை சொல்லிட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுறதுன்னா, அந்த சமயத்தில் வெளியில் போய் கொஞ்சம் தூரம் நடக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா உண்மையிலேயே அந்த நினைவுகளை எல்லாம் அவங்க சொன்ன சொல்ல எல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்காமல் கடவுளை நினச்சி கடவுளுடைய பாதுகாப்பில் இருக்கிறதாக நினச்சி தியானிக்கிறது அவசியம். அவங்க சொல்கிறதையே நம்ம திரும்ப திரும்ப தியானிச்சோம்னா நிச்சயமாக உடல் உபாதைகள் கண்டிப்பாக வரும். ஒருவேளை அவங்களுடைய எண்ணங்கள் பிரச்சனைகளை எல்லாம் நம்ம மனசில் போட்டு யோசிச்சுட்டு இருக்கிறதை எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பும். நம்ம ஒரே வேலை தான் செய்யணும். என்னென்னா, சுவாசத்தை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும். நல்லா மூச்சை மார்பிள், கோபம் வரும்போது மார்பில் தான் சுவாசிக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும், வயிற்றுல சுவாசிக்கிறத நம்ம உணரணும். நல்லா மூச்சை இழுக்கும்போது வயிறு பெருசாகணும், நல்லா மூச்சை விடும்போது வயிறு உள்ளே சுருங்கணும். இதுதான் அதோட மெத்தட். இதை நீங்கள் கண்டினியூவாக செஞ்சு பாருங்கள். நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு எளிதான ஒரு மனநிலையை அது கொண்டு வரும். மற்றொரு பரிகாரம் என்னென்னா, இசையை கேட்பது. ரொம்ப பிடிச்ச நல்ல பாடலை, சந்தோஷமான பாடலை, அது ஆன்மீக பாடலாக இருந்தால் அதிக பிரயோஜனத்தை தரும். எனவே அப்படிப்பட்ட இசையை கேட்பது நல்லது. ஒருவேளை ஒருத்தர் சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடியே நம்ம அங்கேருந்து போகணும், போக முடியல அப்படிங்கிற நிலைமை ஏற்பட்டால் சொல்கிறத எல்லாத்தையும் கேளுங்க. என்ன தான் சொல்கிறாங்கங்கிறத முழுசாக கேளுங்க. ஆனால் கேட்டுட்டு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. காதில் கேட்டதையெல்லாம் மனசில் போட்டோம்னா தான் நமக்கு உடம்பு பிரச்சனையாக இருக்கும். அதே இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருங்க. ஒருவேளை நம்ம கேட்டதில் நம்ம பேரில் தவறு இருந்தால் உடனடியாக சாரி கேளுங்க, நான் மன்னிச்சிருங்க, நான் தான் தப்பு செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கேளுங்க. பொதுவாக உளவியல் ஆராய்ச்சிகள் என்ன காட்டுதுன்னா, ஒரு காரியத்தை நம்ம பெருசாக எடுத்துக்காமல் அதை கொஞ்சம் ஜாலியாக சிரிச்சுக்கிட்டு நகைச்சுவை உணர்வோடு இருந்தோம்னா அது நம்மளை பாதிக்காதுன்னு சொல்கிறாங்க. இந்த சில காரியங்கள் நம்ம திருத்த முடியாது, அந்த நபர்களை, அந்த சொல்லை மாற்ற முடியாது. அப்படிப்பட்ட இதைய அந்த நேரங்களில் விட்டுற வேண்டியது தான். அதுக்கு கையாள்வதற்கு ஒரு சரியான நேர்த்தியான சமயங்கள் கிடைக்கும். அது வரைக்கும் பொறுமையாக விட்டுட்டு அதை பற்றி சிந்திக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. இன்னும் சொன்னால் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையில் தியானம் என்ற ஒரு முறை இருக்குது. ஒரு நாள் தியானம், 2 நாள் தியானம், 3 நாள் தியானம்னு நிறைய இடங்களில் தியானத்துக்கு போகலாம். உதாரணமாக டிவைன் இருக்குது. அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மனநிலை மாற்றத்தை கொண்டு வர முடியும். நிச்சயமாக அங்கே பேசப்படும் பேச்சுக்கள், பைபிள் வார்த்தைகள், தேவ வசனங்கள் இதையெல்லாம் உங்களுக்கு ஆறுதலை அளிக்கும். நீங்கள் அங்கே உட்காந்து கொஞ்ச நேரம் அழுதிங்கனாலோ அல்லது மனசு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு ஒப்புரவு அருள் சாதனங்கள், பாவ சங்கீர்த்தனத்தை செய்வதன் மூலமாக சில நிம்மதிகளை உங்களுக்கு அது நிச்சயம் கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை. நிறைய இடம் இருக்குது. எம்மாவுஸ் இருக்குது, அருங்கொடை இயக்கம் இருக்குது, கரிஸ்மாட்டிக் ஜபக்குழுக்கள்னு நிறைய இருக்குது. ஐவிடி சபை, எஸ்விடி சபை, எம்எஸ்எஃப்எஸ் சபை, ட்ரிபிள் எஸ் சபைன்னு சொல்லி பல ஊழிய ஏற்பாடுகளும் இருக்குது. இது போக நிறைய ஊழியர்கள் இருக்காங்க. அவங்களுடைய உதவி கூட நீங்கள் நாடலாம். அதனால் பைபிளில் உள்ள ஒரு வார்த்தையை நம்ம தெரிஞ்சுக்கணும். 2 கொரிந்தியர் 12:20 பிற்பகுதி. சண்டை சச்சரவு, பொறாமை, சீற்றம், கட்சி மனப்பான்மை, அவதூறு பேசல், புறங்கூறுதல், இருமாப்பு, குழப்பம் ஆகியவை உங்களிடம் இருக்க காண்பேனோ. இது என்ன சொல்கிறாருன்னா, பவுல் அப்போஸ்தலன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமையெல்லாம் பூமியில் வந்துருமோன்னு அப்போ கவலைப்பட்டார். ஆனால் இப்போ நிறையவே இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம இந்த மாதிரி ஒருத்தர் நம்ம மேலே அவதூறு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதிலிருந்து விடுபடுவதற்கு உரிய வழிகள் தான் இவை. தயவுசெய்து இதைய ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய மனசை லேசாக்கிக்குங்க. நிம்மதியாக வாழுங்கள். நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவிலே நான் உங்களை சந்திக்கிறேன்.